அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று முதல் 21/9/2024 வரை மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் நுழைந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாகவும் சுக்கிரனுக்கும் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் நுழைந்து அங்கு விரயம் பெற்று சஞ்சரிப்பதால் அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக பல விஷயங்கள்ல செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இன்று முதல் அவர் விரயத்தை விட்டு ஜென்மத்தில் நுழைவது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்பட்டாலும், ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் நீச்சம் பெறுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் நீச்சம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மையை பெற்று தராது. இருந்தாலும் கூட இந்த வேளையில் ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய சுக்கிரன் விரயத்தை விட்டு முழுமையாக விலகுகிறார். எனவே எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது முதன்மையாக தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல விஷயங்கள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஜென்மத்தில் நீச்சம் பெற்றாலும் கூட அவரது சப்தம பார்வை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானத்தை மிக வலுவாக மாற்றுகிறது. எனவே இந்த வேளையில் நிச்சயமாக பல சுப நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை விட தாமாக நடக்க போகும் நல்லவையாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் சனி, குரு உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள், செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தும் நிறைவாக பெற வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சுக்கிரனின் பங்களிப்பு இல்லை என்றால் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் ஜென்மராசிக்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல நிகழ்வுகள் உண்டு. பொதுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். ஜென்மம் அஷ்டமம் போன்ற தருணத்துல சிரமம் அதீதமாக இருக்கும். ஆனால் ஜென்மத்தில் நுழைந்து அங்கு நீச்சம் பெற்றிருப்பதால் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல நிகழ்வுகளும், அதே வேளையில் சப்தம பார்வையை சப்தமஸ்தானத்தில் பதிப்பதால் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் கிடைப்பதோடு மூன்றாம் நபரால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக நிலவி வரக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. குறிப்பாக இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல மாறுதல் வலுவாக உண்டு. அதே சமயம் இந்த தருணத்தில் உத்தரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதால் மந்தமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நில சரி செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மந்தமாக நடைபெறுகிறது என்று எண்ணி வருத்தம் கொள்ள வேண்டாம். நிதானமாக நடைபெற்றாலும் அதன் பலன் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தடாலடியாக சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் அவற்றின் உண்மையான தன்மையை அறிந்து அவற்றை ஏற்றுக்கொள்வதோ அல்லது நிராகரிப்பதோ சரியான முறையில் திட்டமிடுங்க. இல்லை என்றால் தற்போது சாதகமாக அமைந்தாலும் கூட எதிர்காலத்தில் சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்திலும் நீச்சமும் பெறுவது அவ்வளவு நன்மை நிறைந்த ஒன்றாக பார்க்க முடியாது. அதிலும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சில எதிர்பாராத சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரர்கள் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த தருணத்துல தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன் ஜென்மத்தில் நுழைந்தாலும். ஏனென்றால் 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் நுழைந்து சப்தமஸ்தானத்தை பார்ப்பது பல வகையில இருக்கக்கூடிய நெருக்கடிகளை தாமாக விலக்குவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஜென்மராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் முன்னோர்கள் மற்றும் பெற்றவர்களுடைய ஆசீர்வாதம் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சுக்கிரன் அனுகூலமாக ஜென்மத்திற்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வருமானத்தில் சந்தித்து வந்த தொய்வு, மந்தமான பொருளாதார ரீதியான சிக்கல்கள், குறிப்பாக கடன் சார்ந்த நெருக்கடிகள் போன்றவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் குடும்ப வருமானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை நிறைவாக கொடுக்கிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறுவதால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. என்றால் விரயத்தில் சூரியனும் இருக்கிறார். வேளையில் ஜென்மத்தில் சுக்கிரனும் நுழைந்திருப்பதால் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. உத்தியோக ரீதியாக பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களும் எதிர்பாராத பல புதிய சலுகைகளும் தாமாக உங்களுக்கு கிடைப்பதோடு மட்டுமல்லாது உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பையும் உத்தியோகம் சார்ந்த நிகழ்வுகள்ல நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன. புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான மாற்றங்கள் என அனைத்திலும் நல்ல வகையான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. உற்பத்தி சார்ந்த பணிகளை திட்டமிடும் போது கன்னிராசிக்காரர்கள் அவற்றில் வளர்ச்சியை நிறைவாக பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நுணுக்கமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகம் உண்டு. தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகளிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மானியம் மற்றும் வரி சலுகை உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் சாதகமாக அமைவதற்கான யோகம் உண்டு. உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பங்குதாரர்களுடைய செயல்பாடுகள் மிகவும் சிறப்பாக அமையும். நிதி நிறுவனங்கள் தாமாகவே முன்வந்து உங்களுக்கு உதவுவதற்கான யோகம் உண்டு. எனவே நிதி சார்ந்த நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வருவதோடு நிதி சார்ந்த பிரச்சனைகள் பெரிய அளவில் குறையக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் தொழில் சார்ந்த பணிகளில் அமைகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கிறாருங்க சுக்கிரன். மற்ற கிரகநிலைகள் ஆதிக்கம் செலுத்தினாலும் பெரும்பாலும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு துறையாக கலைத்துறை பார்க்கப்படுகிறது. அவர் ஜென்மத்தில் நுழைந்திருப்பதால் லாபம் நிறைவாக உண்டு. ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடாது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் வளர்ச்சி நிறைவாக பெறுவதோடு மட்டுமல்லாது அதனுடன் சேர்ந்து இறக்கத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நுணுக்கமான நகர்வுகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அப்போது இந்த தருணத்தில் பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சூழல் உண்டு. மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. ஆனால் தவறான பழக்கங்களை மட்டும் தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சாதகமாக தான் வலம் வருகிறார். எனவே உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் விவசாயத்துறையில் உள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்று சொல்லிவிடலாம். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. வருமான உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட நன்மைகள் எப்படி உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டோ அதே போன்று விவசாயத்துறையில் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகமும் கால்நடையில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். பெண்மணிகளின் நலனை பொறுப்பில் கொண்ட ஒரு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் சுக்கிரன் ஜென்மத்தில் நுழைந்திருப்பதால் பல அதிரடியான திருப்புமுனை நிறைந்த வாய்ப்புகள் பெண்மணிகளை தேடி வருகிறது. ஏனென்றால் மிக பெரிய அளவிலான எதிர்பாராத பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் உண்டு. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த எளிய பரிகாரத்தை 9 அல்லது 12 வாரங்கள் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த பலன் கிடைக்கும். வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் பல நல்ல நிகழ்வுகள் தாமாக அமைவதற்கான யோகம் உங்களை தேடி வரும்.